ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C free materials. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஸோ நாம் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமான பிரித்தெழுத பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நாம் செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ்லேருந்து பிரித்தெழுத பார்க்க இருக்கிறோம், சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக செவன்த் ஸ்டாண்டர்டோட பிரித்தெழுத இருக்க போகுது. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நாம் நமக்கு கிடைக்கிற மெட்டீரியல்ஸை வந்து வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணிருக்கோம். காரணம், யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ நீங்கள் இப்போ T N P S C group four or group டூக்கு படிச்சுட்டு இருக்கலாம். ஸோ படிச்சுட்டு இருக்கவங்க இந்த வீடியோவை லாஸ்ட் மினிட்ல பார்க்கும்போது நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணுறதுக்கும் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ்லேருந்து நம்ம இன்றைக்கி பிரித்து எழுத பார்க்க போகிறோம். காடெல்லாம் இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ காடெல்லாம் இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா காடு கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். கிழங்கெடுக்கும் இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா கிழங்கு கூட்டல் எடுக்கும் அப்படின்னு வரும். கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயர் அறியா, ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது பெயர் கூட்டல் அறியா அப்படின்னு வரும். ஸோ பெயர் அறியா இதை பிரித்து எழுதும் பொழுது பெயர் கூட்டல் ஐ அறியா அப்படின்னு வரும். மனமில்லை, ஸோ இது பிரித்து எழுதணும் அப்படின்னா மனம் கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். நேற்றிரவு இதை பிரித்து எழுதும் பொழுது நேற்று கூட்டல் இரவு அப்படின்னு வரும். தான் இருந்து, தான் கூட்டல் இருந்து. கருநீலம், கருமை கூட்டல் நீலம். ஸோ இந்த பெயர் அறியா திருப்பி ரிப்பீட்டாக இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டாக பாருங்க. பெயர் கூட்டல் அறியா. நிலவொளி, நிலவு கூட்டல் ஒளி அப்படின்னு வரும். பழந்தின்னி, பழம் கூட்டல் தின்னி அப்படின்னு வரும். நேற்றிரவு, ஸோ இதுவுமே ரிப்பீட் ஆகுது பாருங்க. நேற்று கூட்டல் இரவு. மனமில்லை, ஸோ இதுவுமே ரிப்பீட் ஆகுது, மனம் கூட்டல் இல்லை. குரலாகும், குரல் கூட்டல் ஆகும். குரலாகும் அதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா குரல் கூட்டல் ஆகும் அப்படின்னு வரும். வானொலி, வான் கூட்டல் ஒலி. ஸோ வானொலி பிரிச்சு எழுதும் பொழுது வான் கூட்டல் ஒலி அப்படின்னு வரும். ஒன்றல்ல, ஒன்று கூட்டல் அல்ல. ஒன்றல்ல இதை பிரிச்சு எழுதும் பொழுது ஒன்று கூட்டல் அல்ல அப்படின்னு வரும். இரண்டல்ல இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும், சரிங்களா? ஸோ ஒன்றல்ல பிரிச்சு எழுதணும் அப்படின்னா ஒன்று கூட்டல் அல்லன்னு வரும். இரண்டல்ல அதை பிரிச்சு எழுதும் பொழுது இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும். செங்கனி அதை பிரிச்சு எழுதும் பொழுது செம்மை கூட்டல் கனி, சரிங்களா? செங்கனி பிரிச்சு எழுதணும் அப்படின்னா செம்மை கூட்டல் கனி அப்படின்னு வரும். பெருஞ்செல்வம். ஸோ பெருஞ்செல்வத்தை இப்போ நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா பெருமை கூட்டல் செல்வம் அப்படின்னு வரும். ஸோ பெருஞ்செல்வத்தை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா பெருமை கூட்டல் செல்வம் அப்படின்னு வரும். காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. காட்டாறு பிரித்து எழுதணும் அப்படின்னா காடு கூட்டல் ஆறு அப்படின்னு வரும். அனைத்துண்ணி. ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது அனைத்து கூட்டல் உண்ணி அப்படின்னு வரும். அனைத்துண்ணியை பிரித்து எழுதணும் அப்படின்னா அனைத்து கூட்டல் உண்ணி அப்படின்னு வரும். நோயாகி, சரி நேரமாகி, நேரம் கூட்டல் ஆகி. சரிங்களா? இது தப்பாக கொடுத்துருக்காங்க, நேரமாகி. ஸோ அதை பிரித்து எழுதும் பொழுது நேரம் கூட்டல் ஆகி. வேட்டையாடிய, வேட்டை கூட்டல் ஆடிய. சரிங்களா? வேட்டையாடிய, வேட்டை கூட்டல் ஆடிய. நினைவாற்றல், நினைவு கூட்டல் ஆற்றல். இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. சரிங்களா? ஸோ இதுவும் ரிப்பீட் ஆகுது பாருங்க. இரண்டல்ல, இது பிரித்து எழுதும் பொழுது இரண்டு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும். தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஸோ தந்துதவும் இதை பிரித்து எழுதும் பொழுது தந்து கூட்டல் உதவும்னு வரும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. ஒப்புமை இல்லாத இதை பிரித்து எழுதும் பொழுது ஒப்புமை கூட்டல் இல்லாத அப்படின்னு வரும். பண்புள்ள, பண்பு கூட்டல் உள்ள. அருட்செல்வம், அருள் கூட்டல் செல்வம். யாதொன்றும், யாது கூட்டல் ஒன்றும். ஸோ யாதொன்றும் இது பிரித்து எழுதும் பொழுது யாது கூட்டல் ஒன்றும் அப்படின்னு வரும். வலிமை உடையவர், வலிமை கூட்டல் உடையவர். வலிமை உடையவர் இதை பிரித்து எழுதும் பொழுது வலிமை கூட்டல் உடையவர் அப்படின்னு வரும். பூட்டும் கதவுகள், இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா பூட்டும் கூட்டல் கதவுகள் அப்படின்னு வரும். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. வாசல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம். வாசல் அலங்காரம் இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா வாசல் கூட்டல் அலங்காரம். வாழைக்காய், வாழை கூட்டல் காய். ஸோ வாழைக்காயை பிரித்து எழுதணும் அப்படின்னா வாழை கூட்டல் காயின்னு வரும். வாழைப்பழம், வாழை கூட்டல் பழம் அப்படின்னு வரும். குருவிக்கூடு, குருவி கூட்டல் கூடு. குருவி கூட்டம், குருவி கூட்டல் கூட்டம். ஸோ குருவி கூட்டம் இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா குருவி கூட்டல் கூட்டம் அப்படின்னு வரும். விளையாட்டு திடல், விளையாட்டு கூட்டல் திடல் அப்படின்னு வரும். விளையாட்டு திடலை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா விளையாட்டு விளையாட்டு கூட்டல் திடல்னு வரும். சரிங்களா?
விளையாட்டு போட்டி, இதை பிரித்து எழுதும் பொழுது விளையாட்டு கூட்டல் போட்டி அப்படின்னு வரும். ஸோ விளையாட்டு போட்டி பிரித்து எழுதணும் அப்படின்னா விளையாட்டு கூட்டல் போட்டி அப்படின்னு வரும். தயிர்ச்சோறு, ஸோ தயிர்ச்சோறு பிரித்து எழுதணும் அப்படின்னா தயிர் கூட்டல் சோறு அப்படின்னு வரும். கொய்யாக்காய், கொய்யா கூட்டல் காய். சரிங்களா? ஸோ கொய்யாக்காய் பிரித்து எழுதணும் அப்படின்னா கொய்யா கூட்டல் காய் அப்படின்னு வரும். கொய்யா பழம் அப்படின்றது கொய்யா கூட்டல் பழம். சரிங்களா? ஸோ கொய்யா பழத்தை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா கொய்யா கூட்டல் பழம் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ கொய்யா பழத்தை பிரித்து எழுதும் பொழுது கொய்யா கூட்டல் பழம் அப்படின்னு வரும். அவரைக்காய், அவரை கூட்டல் காய். ஸோ அவரைக்காய் பிரிச்சு எழுதணும் அப்படின்னா அவரை கூட்டல் காய். பாட்டு போட்டி, பாட்டு கூட்டல் போட்டி. ஸோ பாட்டு போட்டி பிரித்து எழுதும் பொழுது பாட்டு கூட்டல் போட்டி அப்படின்னு வரும். சரிங்களா? பறவை கூடு, பறவை கூட்டல் கோடு. பறவை கூட்டம், பறவை கூட்டல் கூட்டம். பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். யாதனில், யாது கூட்டல் எனில். யாதனில் அப்படின்னா யாது கூட்டல் எனில். தன் நெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு அப்படின்னு வரும். தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ. பொறாமை இல்லா, பொறாமை கூட்டல் இல்லாத. பொறாமை இல்லா, பொறாமை கூட்டல் இல்லாத. மதிலோடை, மதில் கூட்டல் ஓடை. மதிலோடை, மதில் கூட்டல் ஓடை. முளையுள்ள, முளை கூட்டல் உள்ள. வரம் தருவாளே, வரம் கூட்டல் தருவாளே. வாக்கருள், வாக்கு கூட்டல் அருள். வளர்ந்தேறும், வளர்ந்து கூட்டல் ஏறும். யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உணோ. யாண்டுலனோ, யாண்டு கூட்டல் உணோ அப்படின்னு வரணும். கல்லணை, இதை பிரித்து எழுதும் பொழுது கல் கூட்டல் அணை அப்படின்னு வரும். சரிங்களா? மரங்கலங்கள், மரம் கூட்டல் கலங்கள். மரங்கலங்கள், மரம் கூட்டல் கலங்கள் அப்படின்னு வரும். பத்து பாட்டு, பத்து கூட்டல் பாட்டு. முல்லைப்பாட்டை பிரித்து எழுதும் பொழுது முல்லை கூட்டல் பாட்டு அப்படின்னு வரும். பெரும் கடல், பெருமை கூட்டல் கடல். இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி.
புலவுத்திரை, புலவு கூட்டல் திரை அப்படின்னு வரும். அகநானூறு, அகம் கூட்டல் நானூறு அப்படின்னு வரும். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம் அப்படின்னு வரும். இவையெல்லாம், இவை கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். ஸோ இவையெல்லாம் பிரிச்சு எழுதும் பொழுது இவை கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. ஸோ எழுத்தென்ப இது பிரிச்சு எழுதும் பொழுது எழுத்து கூட்டல் என்ப. இவ்விரண்டும், ஈ கூட்டல் இரண்டும். இவ்விரண்டும் இது பிரிச்சு எழுதும் பொழுது ஈ கூட்டல் இரண்டும். தொட்டணைத்து, தொட்டு கூட்டல் அணைத்து. கற்றணைத்து, கற்று கூட்டல் அணைத்து. நன்னாற்றல், நல்ல கூட்டல் ஆற்றல். சரிங்களா? ஸோ நன்னாற்றல் அப்படின்றது என்ன பிரிச்சு எழுதும் பொழுது நல்ல கூட்டல் ஆற்றல் அப்படின்னு வரும். கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். கரைந்துண்ணும் இது பிரிச்சு எழுதும் பொழுது கரைந்து கூட்டல் உண்ணும் அப்படின்னு வரும். புறநானூறு, புறம் கூட்டல் நானூறு. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன்னு வரும். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார் அப்படின்னு வரும். என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும்னு வரும். சரிங்களா? என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும் அப்படின்னு வரும். எழுதென்று, எழுது கூட்டல் என்று. ஸோ எழுதுன்ற பிரிச்சு எழுதணும் அப்படின்னா எழுது கூட்டல் என்று அப்படின்னு வரும். என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ ஆக்சுவலாக ரிப்பீட் ஆகுது பாருங்க, இங்கேயே ரிப்பீட்டாக இருக்கு. ஸோ என்று உரைக்கும் பிரிச்சு எழுதணும்னா என்று கூட்டல் உரைக்கும் வரும். பெண்கள் எல்லாம், பெண்கள் கூட்டல் எல்லாம். பெண்கள் எல்லாம், பெண்கள் கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். மேற்றிசை, மேற்கு கூட்டல் திசை. மேற்றிசை அப்படின்றது மேற்கு கூட்டல் திசை அப்படின்னு வரும். வெற்பென்று, வெற்பு கூட்டல் என்று. வெற்பென்று, வெற்பு கூட்டல் என்று. வாய்த்தியின், வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின். கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை. கேடில்லை அப்படின்ற பிரிச்சதுன்னா கேடு கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். எவன் ஒருவன், எவன் கூட்டல் ஒருவன். பண்பறிந்து, பண்பு கூட்டல் அறிந்து. பண்பறிந்து, பண்பு கூட்டல் அறிந்து. கற்றனை தூறும், கற்றனைத்து கூட்டல் ஊறும். கற்றனை தூறும் இது பிரிச்சு எழுதணும் அப்படின்னா கற்றனைத்து கூட்டல் ஊறும் அப்படின்னு வரும். கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும். ஸோ இதுவுமே இப்போ ரிப்பீட் ஆகுது பாருங்க. சரிங்களா? கரைந்துண்ணும், கரைந்து கூட்டல் உண்ணும் அப்படின்னு வரும். எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப. எழுத்து கூட்டல் என்ப.
கோட்டோவியம், கோட்டு கூட்டல் ஓவியம், கோட்டோவியம் கோட்டு கூட்டல் ஓவியம் அப்படின்னு வரும். செப்பேடு அதை பிரித்து எழுதும் பொழுது செப்பு கூட்டல் ஏடு அப்படின்னு வரும். எழுத்தாணியை பிரித்து எழுதணும் அப்படின்னா எழுத்து கூட்டல் ஆணி அப்படின்னு வரும். வனப்பிள்ளை இதை பிரித்து எழுதும் பொழுது வனப்பு கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். வார்ப்பெனில் இது பிரித்து எழுதும் பொழுது வார்ப்பு கூட்டல் எனில் அப்படின்னு வரும். கலையுலகம், கலை கூட்டல் உலகம் அப்படின்னு வரும். ஈரமண் இதை பிரித்து எழுதும் பொழுது ஈரம் கூட்டல் மண் அப்படின்னு வரும். ஸோ ஈரமண்ணை பிரித்து எழுதணும் அப்படின்னா ஈரம் கூட்டல் மண் அப்படின்னு வரும். சித்திரம் ஆக்கினால் அப்படின்றத பிரித்து எழுதும் பொழுது சித்திரம் கூட்டல் ஆக்கினால், சித்திரம் ஆக்கினால் அதை பிரித்து எழுதும் பொழுது சித்திரம் கூட்டல் ஆக்கினால் அப்படின்னு வரும். வழி வழித்தெடுக்குமாறு, வழித்தெடுக்குமாறு. ஸோ இது பிரித்து எழுதும் பொழுது வழித்து கூட்டல் எடுக்குமாறு, வழித்து கூட்டல் எடுக்குமாறு. முகப்பொலிவு, முகம் கூட்டல் பொலிவு. உயிர்ப்பிள்ளை, உயிர்ப்பு கூட்டல் இல்லை. உயிர்ப்பிள்ளை இது பிரித்து எழுதும் பொழுது உயிர்ப்பு, உயிர்ப்பு கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். நீர் உலகில், நீர் கூட்டல் உலகில். ஸோ நீர் உலகில் இது பிரித்து எழுதும் பொழுது நீர் கூட்டல் உலகில் அப்படின்னு வரும். மாறி ஒன்று, மாறி கூட்டல் ஒன்று. ஸோ மாறி ஒன்று இது பிரித்து எழுதும் பொழுது மாறி கூட்டல் ஒன்று அப்படின்னு வரும். வரந்திருந்த, வரந்து கூட்டல் இருந்த, வரந்திருந்த வரந்து கூட்டல் இருந்த. ஒன்றாகு, ஒன்று கூட்டல் ஆகு. ஒன்றாக பிரித்து எழுதும் பொழுது ஒன்று கூட்டல் ஆகு அப்படின்னு வரும். முன்றிலோ அப்படின்றத பிரித்து எழுதும் பொழுது மூன்று கூட்டல் இலோ அப்படின்னு வரும். தேர்ந்தெடுத்த, தேர்ந்து கூட்டல் எடுத்த. ஸோ தேர்ந்தெடுத்த பிரித்து எழுதும் பொழுது தேர்ந்து கூட்டல் எடுத்த அப்படின்னு வரும். ஓடை எல்லாம் இது பிரித்து எழுதும் பொழுது ஓடை கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். தாண்டி போய் இது பிரித்து எழுதணும் அப்படின்னா தாண்டி கூட்டல் போய் அப்படின்னு வரும். ஸோ தாண்டி போய் பிரித்து எழுதும் பொழுது தாண்டி கூட்டல் போய் அப்படின்னு வரும். ஒன்றரை குழி, ஸோ இதை பிரித்து எழுதும் பொழுது ஒன்னரை கூட்டல் குழி, சரிங்களா? ஸோ ஒன்னரை குழி அப்படின்ற பிரித்து எழுதும் பொழுது ஒன்னரை கூட்டல் குழி அப்படின்னு வரும். சிலையெல்லாம் இது பிரித்து எழுதும் பொழுது சரி சீலை எல்லாம் இது பிரித்து எழுதும் பொழுது சீலை கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். ஞானச்சுடர் இதை பிரித்து எழுதும் பொழுது ஞானம் கூட்டல் சுடர் அப்படின்னு வரும்.
இன்புருகு, இன்பு கூட்டல் உருகு. ஸோ இன்புருகு பிரித்து எழுதும் பொழுது இன்பு கூட்டல் உருகு அப்படின்றத வரும். ஞானத்தமிழ், ஞானம் கூட்டல் தமிழ் அப்படின்னு வரும். இன்சொல், இன்மை கூட்டல் சொல் அப்படின்னு வரும். இன்சொல் வந்து இன்மை கூட்டல் சொல் அப்படின்னு வரும். அறக்கதிர், அறம் கூட்டல் கதிர். ஸோ அறக்கதிரை நான் பிரித்து எழுதணும் அப்படின்னா அறம் கூட்டல் கதிர் அப்படின்னு வரும். நாடென்ப, இது பிரித்து எழுதும் பொழுது நாடு கூட்டல் என்ப அப்படின்னு வரும். நாடல்ல அப்படின்றத பிரித்து எழுதும் பொழுது நாடு கூட்டல் அல்ல அப்படின்னு வரும். பிறப்புக்கும், இதை பிரித்து எழுதும் பொழுது பிறப்பு கூட்டல் ஒக்கும் அப்படின்னு வரும். ஸோ பிறப்புக்கும் பிரித்து எழுதும் பொழுது பிறப்பு கூட்டல் ஒக்கும் அப்படின்னு வரும். கண் இல்லது, கண் கூட்டல் இல்லது. ஸோ கண் இல்லது இதை பிரித்து எழுதும் பொழுது கண் கூட்டல் இல்லது அப்படின்னு வரும். மலை அளவு, இது பிரித்து எழுதணும் அப்படின்னா மலை கூட்டல் அளவு அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ மலை அளவு பிரித்து எழுதும் பொழுது மலை கூட்டல் அளவு அப்படின்னு வரும். தன்னாடு, தன் கூட்டல் நாடு. ஸோ தன்னாடு இது பிரித்து எழுதணும் அப்படின்னா தன் கூட்டல் நாடு அப்படின்னு வரும். இவை இல்லாது, இவை கூட்டல் இல்லாது. ஸோ இவை இல்லாத பிரித்து எழுதணும் அப்படின்னா இவை கூட்டல் இல்லாது அப்படின்னு வரும். முதுமொழி, இது பிரித்து எழுதும் பொழுது முதுமை கூட்டல் மொழி அப்படின்னு வரும். எதிரொலித்தது, எதிர்கூட்டல் ஒலித்தது, எதிரொலித்தது. ஸோ இது பிரித்து எழுதும் பொழுது எதிர்கூட்டல் ஒலித்தது அப்படின்னு வரும். நாத்தெல்லாம், நாத்து கூட்டல் எல்லாம். சரிங்களா? ஸோ நாத்தெல்லாம் ஒன்று பிரிச்சு எழுதணும் அப்படின்னா நாத்து கூட்டல் எல்லாம் அப்படின்னு வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கு வேணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.